வணக்கம் உறவுகளே, நாங்கள் வலம்புரியின் ஆசிய தலையங்கத்துக்குள்ள நுழைவோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு அறிஞர் கருத்து, இன்றைக்கு யாரோ இல்லை.
ம்.
மனதில் நேர்மை இருந்தால் நீங்கள் கூற விரும்புவதை எப்படி கூறுவதென கவ கவலைப்பட தேவையில்லை. அது தானாக வரும்.
ஆட்டோமேட்டிக்காக வருமா?
இங்கே உள்ளது இங்கே வரும், உள்ளத்தில் உள்ளது உதட்டில் வரும்.
ஆஹா. ம்.
அப்போ நேர்மையாக இருந்தால் நீங்கள் யோசித்து யோசித்து கதைக்க தேவையில்லை. நேர்மையற்றவர்களாக இருந்தால் தான் பொய் சொல் பொய் சொல்ல வழிகிட்டால் முழு பேருக்கும் பொய் சொன்னால் ஒரு ஆளுக்கு ஒரு பொய் சொல்லி இந்த அடுத்த ஆளுக்கு ஒரு பொய் சொல்லி பொய்ய ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் சொல்ல வேண்டி இருக்கும்.
பொய்யாகி போயிடும் ப்ரோ வாழ்க்கையே.
ஆகையினால நேர்மையாயிருங்கள், நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள்.
ம்.
ம் அதுக்கு கீழே வரப்போகுது இல்லைங்க.
ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது என்ன?
ஓ, தண்டனை வழங்காமல் தாமதிப்பதன் காரணம் யாதோ?
ஏன்னா தெரியும் ஏதோ பிரச்சனை வரப்போகுதுண்டு.
ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க பொலன்னறுவையில் நடந்த கூட்டம் ஒன்றில் தெரிவித்துள்ளார். இவர் ஐயோ சும்மா மனித கதை கேட்க இழுத்து விட்டுறது, பேருந்து அவங்க அதை வச்சு கொண்டு கட்டுரை எழுதுறது.
ம். ம்.
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க கூறிய மேற்போந்த விடயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ம் ஆம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இந்த நாட்டில் நடந்த மிக மோசமான மனித குலத்தால் வெறுக்கத்தக்க ஈன செயலாகும்.
ம். ம்.
இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த அப்பாவி பொதுமக்கள் மீது ஈவினு இரக்கமின்றி தற்கொலை குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதை அப்படியே விட்டுவிட்டு கடந்து செல்ல முடியாது.
கஷ்டம்.
அதுவும் சும்மா இல்லையே, என்ன சாமி கும்பிட்டோண்டு இருக்கேக்கே, என்ன கடவுளை கும்பிட்டோண்டு இருக்கேக்க கொலை செய்கிறன்றது எவ்வளவு முந்தி மகேஸ்வரன் அவரும் இப்படித்தான் பொன்னம்பெருமானத்தில் கும்பிட்டோண்டு கேட்கான்னு சுட்டது. ம் ஓ அது ஒரு வருஷத்து தை வருஷம் என்று வருஷம் மட்டும் போய் கும்பிட்டார்.
ஆ.
தை வருஷமும் மே மாதம் முதலியா ஏதோ ஒன்றாம் தேதி கும்பிட்டார்.
பார்த்தீங்களா? தேவையில்லாத வீரர்கள்.
எனவே இருநூற்றி எழுபத்தி ஏழு அப்பாவி பொதுமக்களின் உயிர்களை காவு கொண்ட மேற்படி ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகள் நடத்தப்பட்டு தாக்குதல்கள் சூத்திரதாரிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும்.
ம்.
அதுதான் எல்லாரும் கேட்குறாங்க. போப் கூட கேட்டவர், காலஞ்சென்ற என்ன அவர் கூட கவலைப்பட்டவர். சரியா?
ம்.
ம் எனினும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் ஆட்சித் தலைவர்கள் உட்பட பலரும் கருத்துரைக்கின்றனரே தவிர தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தியவர்களை கைது செய்து அவர்களை அம்பலப்படுத்துவதில் எல்லோரும் பின்னடிப்பதனை காண முடிகிறது.
சும்மா கதை தான்.
ஓ செய்யணும் செய்யணும் தான். ஆ செய்யணும் அவ்வளோ நடி என்ன கேச்சு போட்டு. ஐயோ. ஆம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காகவே ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது என ஜனாதிபதி அனுர திசாநாயக்க கூறியிருந்து அந்த தாக்குதல் யாருடன் சம்பந்தப்பட்டது என்பது வெளிப்படுத்தப்படுகிறது. அதான் ஆட்சி அதிகாரத்துக்கு யார் வந்தவை அடுத்த கட்டம் என்றால் இவர் சொன்னதையும் அப்படி சேர்த்து கீழ்த்து முடிஞ்சு பார்த்தா கூட்டி கழிச்சு பார்த்தா கணக்கு சரியா இருக்கு இல்லையே?
ம். இல்லையா? அப்போ அதான் அப்போ அவங்களானோ?
ம் அது தெரியும் எனக்கு, சும்மா நீ அடுத்த ஆட்சியில் யார் வந்தான்னு யோசிச்சுப்பேன்.
ம்.
உண்மையில் தென்பகுதியில் ஏற்பட்ட அற்றகல போராட்டம் என்பது பொருளாதார நெருக்கடி காரணமாக ஏற்பட்டதல்ல. அது பொருளாதார நெருக்கடிக்காகவே இல்லை.
ம்.
மாறாக ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் சில உண்மை தகவல்கள் வெளிவந்ததன் காரணமாகவே அரகல போராட்டம் உச்சம் பெற்றது. இது என்ன ஆசிரியர் புதுசாக இருக்காது சொல்றேன்.
ஆ அப்படிதான் கன விஷயங்களுக்காக தான் வந்தது.
ம் இருந்தும் கடுகாலம் போல கோட்டபாய ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பியோடு ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்றார். அட்டுமே அடிச்சான் லாக்கண்டு மாட்டே அவர் வந்து இருந்துட்டார். சரியோ?
ம்.
இங்குதான் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் கிடப்பில் போடப்பட்டன. என்ன ரணிலுக்கு முதல்ல ரணிலுக்கு பின்னா ஈஸ்டர் நடந்தது? முன் முதல் அவேண்டு கோத்தபாய ஆ ரணில் ஆக்கண்ட கட்சா ஆ மைத்திரியே ஆ அவர் இருக்கே சரி அவர் இருக்கே நான் அவரைய குழப்பி ஆ ஆ ஆ சரி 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 ஆ ஆ அப்போ அதுக்காக தாண்டா.
ரணிலுக்கு முன். ஆனா அவங்களோட ஆட்சி காலத்துல ரணிலாக்கள் இல்ல இல்ல இல்ல. ஆ, அந்த இவர் இருந்தாரே இப்ப மைத்திரி இருந்தார். அவர் இருந்த காலத்துல நடந்துட்டு பிறகு மற்ற அரசாங்கம் வந்தது. அதான் சொல்றாங்க, அதுக்காக தான் வந்த வந்தான்னு.
அப்போ அவை தான் இவை, இவை தான் அவை. அப்படியே
அந்த டைம்ல நல்ல நல்லாட்சி அரசாங்கம் இருந்தது. பிரத பிரதமரா ஐயா தான் இருந்தவர், ரணில் ஐயா.
அவனா இவன் ஆ சரி சரி.
<laughs>
அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதலை முதன்மைப்படுத்தினால் பாராளுமன்றத்தில் தனக்கான ஆதரவு இல்லாமல் போய்விடும் என்பதற்காகவே ரணில் விக்ரமசிங்கே இருநூற்றி எழுபத்தி ஏழு பொதுமக்களின் உயிர்களை காவு கொண்ட ஒரு பெரும் துயரச் சம்பவத்தை கண்டுகொள்ளாமல் மௌனமாகிறார். இப்ப இதெல்லாம் கரைச்சல் இப்போ உதக்கிண்டி விட்டால் எந்த எந்த இதுவும் போடும் ம் இல்லையே.
ம். ம்.
அப்போ வேண்டாம் வந்து போய் இருந்துட்டு. அது தவிர ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் திசை திருப்பங்களும் கன கச்சிதமாக மேற்கொள்ளப்பட்டன.
ம்.
திசை திருப்புறோலே உங்களையாக கட்டிக்காரன் இஞ்சாலி ஒன்றை அடிச்சு விட்டு அங்காலி ஒன்றை அடிச்சு விட சரி அதை பார்த்து இதை இருக்கு இதை மறந்து போய் அங்கே போடுவோம்.
கெட்டிக்காரர். ஆண்டவராளர் சொல்லி ஏதோ செய்தியாளர்களால் தான் இந்த நடந்த இந்த ஆறு வருஷத்துலேயும் அஞ்சரை வருஷம் இந்த விசா இந்த இது உல இழுப்பு இழுத்து இழுத்தடைப்பு செய்வதற்கான காரணம் வந்து என்னன்னு சொன்னால் அந்த விசாரணைகளை பிற்போடுறதுக்கு தான் உலகாலம் விசாரணை.
ம் விசாரணைகளை பின் போடுறதுக்கு தள்ளி போடுறதுக்கு இப்போ ஆறு மாதம். ம் அது நான் நடுவே நோக்கு என்ன ஒரு ஆணைக்குழு விசாரணை ஆணைக்குழு குழு அமைக்கப்பட்டாண்டா அதை நீக்க வேண்டியான் பின்னுக்கு போகிறதுக்கு தான் இது ஒரு இது. இவற்றின் காரணமாக கடந்த ஜனாதிபதி தேர்தல் ரணில் விக்ரமசிங்கவை மக்கள் ஒரு பொருட்டாக கருத கருதவில்லை.
ம்.
ஆக இப்போது ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கா ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியை ஓரளவுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். அது அவர் தொட்டுக்கிறார் ஆ தொட்டிருக்கிறார் பார்ப்போம்.
கொஞ்சம் ம்
இங்கு வெளிப்படுத்தல் மட்டும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை பெற்றுத் தராது என்பதனால் குற்றவாளிகள் தண்டனை பெற வேண்டும். அதற்கான வழிவகைகளை ஜனாதிபதி அனுர விரைந்து செய்வது அவசியம். ஐயா இதெல்லாம் சரி வராது, நீங்கள் கதைக்கிறதெல்லாம் சரி வர ஆக்களை பிடிச்சி ஏதோ ஒரு தண்டனை வச்சு மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுங்கோ என்று ஆசிரியர் யாருக்கு சொல்லியிருக்கிறார்?
தாங்க.
ஜனாதிபதிக்கு தான் சொல்லியிருக்கிறார்.
ம்.
ஜனாதிபதிக்கு கேட்டால் சரி சரியோ. அப்போ அவர் ஆறு மாதத்துக்குள்ளே ஒன்றை செய்தவர் இதை செய்கிறதுக்கு பெரிய வேலையோ அது செய்வாருன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் சிக்கல் ஒன்று இருக்குமென்று நினைக்கிறேன்.
சட்ட சிக்கல்கள் இருக்கான்.
சட்ட சிக்கல் ஒன்று இருக்குது. தேர்தல் முடியாட்டுவன்
மற்றது அது அது ஒரு இருக்கு. மற்றது இவங்கள இவங்களும் அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆ ஓ
அமெரிக்கா இங்கே இருக்கிற எல்லாத்தையும் கிட்டத்தட்ட எழுநூறு சொச்சம் டிவைஸ் டிவைஸ்களை கொண்டு போயிருக்கிறான்.
கொண்டு போயிட்டுனா
கொண்டு எல்லாத்தையும் பிரித்து கிரிச்செல்லாம் பார்த்து இது அந்த சஹரானாக்களால் நடந்ததாம்னு சொல்லி அவங்களோட அறிக்கை.
ஆனால் ஐஎஸ்ஐ காரன் அது அவன் சொல்றான், ஆஸ்திரேலியான்னு சொல்லிதான் ஒரு கதை அடிபடுது.
எஸ், எஸ் என்ன.
அது உண்மை போய் தெரியா எங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்தப்பட இல்லை.
ம்.
அமெரிக்கான்னு சொல்லியிருக்கு, ஆஸ்திரேலியான்னு சொல்லியிருக்கு. உதுவலை எல்லாத்தையும் அந்த இதுவளை விட்டுட்டு விசாரணையை விடுங்கோ, அதை நாங்கள் எல்லாம் கழிச்சு போட்டோம், நாங்கள் எல்லாம் செய்த நாங்கள் அதெல்லாம் ஐஎஸ்என் ஒரு பகுதி, உங்கள்ட்ட இலங்கை குழு இருக்கின்ற ஒரு குழு தான் செய்தது.
ம்.
Don't worry, no problem, stop the inquiry, <laughs> அவ்வளோதான்.
ரெண்டு சொல்லிட்டாங்க. அப்ப enquiry <laughs> ரெண்டு சொல்லிட்டாங்க.
அது ஒன்று அதுக்கு வேற எல்லாம் என்ன சொல்ல போகிறதோ தெரியல, அது உண்மையும் தெரியல.
ம்.
ஏதோ சும்மா போட்டு விட்ருவாங்களாப்பா செய்தி வழியை.
ம்.
சரி, அப்போ இந்த ஓ உத்தியோகபூர்வமாக வந்தால் தான் நாங்கள் எங்களுக்கு அனுப்ப இல்லை இன்னும்.
ஆனா பெரிய அறிக்கொண்டு இல்ல.
எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக அனுப்பினா தான் நாங்கள் வெளியிடுவோம் செய்திகளை.
முருகனுக்கு சின்னாக்கு வரணும்.
வரணும், அங்கேருந்து அடிச்சு போட்டு வரணும் நியூஸ். நாங்கள்லாம் ஆரோக்கியம் நாங்கள் ஓ ஓ அப்படி ரம் சொல்லி இல்லை எங்களுக்கு அடி சொல்லியிருப்பார்.
ட்ரம்பையே அனுப்பினா தான் நம்புவோம். என்ன?
ஆகையினால நாங்கள் இத்துடன் அப்போ அன்ற தோழர்களுக்கு நாங்களும் ஒரு கோரிக்கையை விடுறோம். நீங்களும் இந்த ஈஸ்டரை விட்டுறாதேங்கோ, நீங்களும் இந்த ஆட்சி அமைக்கிறதுக்காக வேண்டி போட்டு உங்களுடைய ஆட்சியை மட்டும் கொண்டு இழுக்காமல், ஏன் ஆறு மாதத்துக்குள்ள இவ்வளோ விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கீர்கள், வெகு விரைவில் கண்டுபிடிப்பீர்கள் என்று நாங்களும் நம்புகிறோம், மக்களும் நம்புகிறார்கள், நாடும் நம்புகிறது.
ம்.
ஆக என்று கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
அனைவரும் நம்புறாங்க.
நன்றி.
வணக்கங்கள். போயிட்டு வரோம்.